வணக்கம், இது CheckUp மருத்துவ நிகழ்ச்சி. இன்னைக்கு இதயம் தொடர்பான நோய்கள், சீரற்ற இதய துடிப்பு, பலவீனமான இதயம் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச போறோம். அது மட்டும் இல்லாம இதய துடிப்பு தொடர்பான பிரச்சனைகளும் அதற்கான நவீன சிகிச்சைகளையும் தீர்வுகளையும் பத்தி பேசுறதுக்காக மியாட் ஹாஸ்பிட்டலின் இதய நோய் மருத்துவர் மற்றும் எலக்ட்ரோபிசியோலஜிஸ்டான டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் நம்மிடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, நீங்களும் திரையில் தெரியக்கூடிய எண்ண தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டறியலாம். இப்ப நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம். டாக்டர், ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, வேகமான இதய துடிப்பு, இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை இருக்கு? அது மட்டும் இல்லாம ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு இதய துடிப்பு இருக்கும்?
நார்மலாக இருதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு அறுபது முறை எண்பது இருக்கணும். அது வந்து ஒரு கரண்ட் போல் இருதயத்தின் மேல் பகுதியிலிருந்து தொடங்கி கீழே வந்து இறங்கும். நாம் ஆவேசப்பட்டாலோ எந்திரிச்சு நடந்தாலோ ஓடினாலோ இருதய துடிப்பு நார்மலாகவே அதிகமாகும், அது நார்மல். ஆனால் யாராவது ஒருத்தர் உட்காண்டிருந்தபடி அமைதியாக இருக்கும் பொழுது திடீரென்று வேகமாக இருதய துடிப்பு ஃபீல் பண்ணாங்கன்னா அது பேர் பால்பிட்டேஷன்ஸ் என்று இங்கிலீஷில் சொல்லுவோம். அது வேகமான இருதய துடிப்பு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. நார்மலாக ஒருத்தர் ஆங்ஸைட்டி, அதாவது பயம் உள்ளவர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது போல் வரலாம். அல்லது ஒரு சிலருக்கு ஹார்ட்டில் எல்லாமே நல்லா இருந்து கூட இருதய துடிப்பு வேகமாக துடிக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க உடனே லோக்கல் மருத்துவரை அணுகு அணுக வேண்டும். அதை வேகமாக துடிக்குதா நார்மலாக துடிக்குதா அப்போ தான் கண்டறிய முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த இந்த இதய துடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒருவருக்கு எப்படி வந்து தெரியும்? இதுக்கு என்னென்ன அறிகுறிலாம் இருக்கு? எந்தெந்த அறிகுறியை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
பெரும்பாலும் இது வந்து ஓ ப இன்டர்மிட்டன்ட், அதாவது இடையிடையில விட்டு விட்டு தான் வரும். ஒரு நாள் வேகமாக துடிச்சு ஒரு நூற்றி ஐம்பதோ நூற்றி நூற்றி எண்பது முறையோ துடிச்சு ஒரு நீடித்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட இருக்கலாம். அதுக்கு பிறகு பல பல நாள் நாள்கள் அல்லது பல வாரங்கள் பொறுத்து மறுபடியும் வரலாம்.
ம்
அண்ட் மெயினாக பேஷண்ட்ஸ் சொல்கிற கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான துடிப்பு, அது இயற்கை அல்லாத அன் அன்ஃபிசியலாஜிக்கல் அன்நேச்சுரல் வேகமான துடிப்பு. மேலும் கழுத்தில் இருதய துடிப்பு வேகமாக துடிக்கிறது ஃபீல் இருக்கும். ஒரு சிலர் எந்திரிச்சு நடமாடும் போது நடமாடுறப்போ மயக்கம் போலமும் வர வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், இப்போ வேகமான இதய துடிப்பு பத்தி பேசுனீங்க. மெதுவான இதய துடிப்பு எப்படி இருக்கும்? யார் யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும்? அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு இது துடிக்கும்?
பெரும்பா கரெக்ட். நார்மலாக நான் ஏற்கனவே எடுத்து சொன்ன மாதிரி அறுபது முறை எண்பது முறை sixty to eighty beats per minute இருக்கணும். ஸ்லோ ஹார்ட் பீட், அதாவது பலவீனமாக உள்ள இருதய துடிப்புங்கிறது லெஸ் தென் ஃபார்ட்டி.
ஸோ லெஸ் தென் ஃபார்ட்டி அப்படின்னா நமக்கு ஒரு நொடிக்கு அறுபது முறை ரத்தம் மூளைக்கு போனால் தான் நம்ம நலமாக இருக்க முடியும். நாற்பது அல்ல அது கீழே இருந்துச்சுன்னா அப்போ வந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு கம்மியாக போச்சுன்னா மயக்கமோ இல்லை ஒரு சிலர் வந்து ஃபிட்ஸ் போலவும் வர வாய்ப்புண்டு. அண்ட் ஒரு சிலருக்கு மயக்கம் வராததுக்கு கம்மி ஹார்ட் பீட் இருக்கிறனால கம்மி ரத்தம் இருதயத்துலேருந்து வெளியே வர வாய் வரதுனால டயர்ட்னஸ், அதாவது பலவீனமான ஒரு ஃபீலிங், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், அதாவது மூச்சு அதிகமாக வாங்கி ஒரு சிலர் வந்து முகம் கால் கையில் வீக்கத்தோடையும் வந்து அணுகுவாங்க மருத்துவர்கள்.
இப்போ மெதுவான இதய துடிப்பு இருக்கிறவங்களுக்கு, வேற ஏதாவது முக்கியமா பெரிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பெரிய நோய் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவும் வருமா டாக்டர்?
இல்லை, Heart எல்லாமே நார்மலாக இருந்தால் கூட வயதான பிறகு ஒரு எழுபதோ எழுபத்தஞ்சுக்கு பிறகு இயற்கையாகவே இருதய துடிப்பு பலவீனமாக வாய்ப்புண்டு. அது நம்ம ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தா two to three per hundred above eighty years of ஏஜில் வந்து ஹார்ட் பீட் ஸ்லோ, இயற்கையாகவே ஸ்லோ ஆகிடும்.
ஓகே டாக்டர், இப்போ ஏன் வந்து இந்த இதய இதய துடிப்பு பிரச்சனை வருது, இதை வந்து எந்தெந்த அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. நார்மல் ஹார்ட் பீட் வந்து எந்த அளவு இருக்கணும்?
நார்மல் இதய துடிப்பு ஒரு நொடிக்கு அறுபது முறை, அறு அறுபதுலேருந்து எண்பது முறை இருக்க வேண்டும்.
ம் ம்
அது அது நார்மல். நாம் அனைவரும் எப்போ இரவில் தூங்குகிறோமோ அப்போ வந்து அந்த இருதய துடிப்பு இயற்கையாகவே குறையும், ஃபிஃப்டி ஃபார்ட்டிலாம் கூட வரும், அது நார்மல்.
ம்
பட் முழிச்சிட்டு இருக்கிற பொழுது தினசரி வாழ்க்கையப்போ லெஸ் தென் சிக்ஸ்டி வந்து அப்நார்மல் தான். அதை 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 கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இங்கே ஒரு ஸ்மால் எச்சரிக்கை என்னென்றால், இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் அத்லீட்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் இருதய துடிப்பு இயற்கையாகவே கம்மியாக தான் இருக்கும்.
ம் ம்
பெரும்பாலும் ஹை இன்டென்ஸ் அத்லெட்டிக் ஸ்போர்ட், அதாவது நம்ம lawn tennis players, badminton players, இவங்களுக்குலாம் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பீட்ஸ் தான் இருக்கும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது நார்மல் தான் அவங்களை பொறுத்தவரை.
நார்மல் தான். நம்ம தொடர்ந்து பேசலாம் டாக்டர். இப்போ ஒரு காலர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது CheckUp. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ, ஆ நான் உமா சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய பெயர் சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனை என்ன சொல்லலாம். ம் சொல்லுங்க.
எனக்கு வந்து ஆக்சுவலாக பிபி வந்து ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி இருந்தது. ஸோ டாக்டர் வந்து டெல்மா ஃபார்ட்டி எடுக்க சொன்னாங்க. ஸோ ஒன் இயர்க்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ வந்து நைன்ட்டி ஒன் ஃபார்ட்டி இருக்குது.
ம்
ஆனால் என்னென்னா சம்டைம்ஸ் வந்து அந்த ஒரு லாங் பிரெத் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஏதாவது ப்ராப்ளமா, என்ன பண்ணணும் என்ன அப்படின்னு கேட்கணும்.
உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது இப்போ?
ஃபார்ட்டி சிக்ஸ்ப்பா, ஃபார்ட்டி சிக்ஸ்.
பிபி தவிர வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லைம்மா.
ஓகேம்மா, நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கிடைக்கும். சொல்லுங்க சார்.
நம்ம நேயர் கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு சில டைம் மூச்சு வாங்குது அப்படின்றாங்க. நார்மல் பிபி அப்படின்னு பார்த்தா நம்ம மருந்து சாப்பிட்டோ இல்லை மருந்து சாப்பிடாமையோ less than one thirty by eighty இருக்கணும். நூற்றி முப்பது கீழ் எண்பது தான் இருக்கணும். ஸோ மருந்து சாப்பிட்றதுக்கு முன்பு நூற்றி அறுபது நூறு இருந்துச்சு, இப்போ நூற்றி நாற்பது தொண்ணூறு, ஸ்டில் not normal. So இந்த பிபியை இன்னும் கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் பண்ணால் பெரும்பாலும் மூச்சு சரியாகும். பிபி கண்ட்ரோல் ஆன பிறகும் மூச்சு அதிகமாக வாங்கிச்சுன்னா இதுக்கு டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்க முடியும் இருக்கும்.
யூஸ்வலாக பார்க்குற test electrocardiography, E C G, X-ray and echo scan of the heart, இதை கண்டிப்பாக பார்க்க முடியிருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் சிகிச்சைனா என்ன, இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும்?
இது ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷனுங்கிறது ஒரு நவீன முறையான இருதய துடிப்புக்கு ட்ரீட்மெண்ட். இது இது கரெக்டாக சுருக்கமாக சொல்லப்போனால் மைக்ரோவேவ். அதாவது இருதயத்தில் நார்மல் துடிப்பு நம்ம இப்போ பேசின போல் sixty to eighty beats per minute இருக்கணும். எப்போ இந்த இருதய துடிப்பு நூற்றி எண்பது இரநூறு அது போல் இருக்குதோ அதை நம்ம ஒரு இசிஜி மூலம் டயக்னோஸ் பண்ண பிறகு மருந்துக்கு இந்த படபடப்பு அடங்காமல் இருந்துச்சுன்னா அப்போ தான் இந்த treatment radio frequency ablation. Failed medical therapy, அதாவது மருந்து நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கு பிறகும் படபடப்பு வந்துட்டே இருந்துச்சுன்னா இது வந்து பர்மனெண்ட் க்யூருக்கு தான். ஸோ ஹார்ட்டுக்குள்ளார ஒரு ஷார்ட் சர்க்கியூட் போல் இந்த எலக்ட்ரிக்கல் கரண்ட் வேகமாக போயிட்டே இருக்கும். அறுபது முறைக்கு பதிலாக நூற்றி எண்பது இரநூறு முறை வேகமாக துடிக்கும். அதை கண்டு அறிஞ்சு எடுக்கிற சிகிச்சைக்கு பேர் தான் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன். கண்டு அறியிற ட்ரீட்மெண்ட் பேர் எலக்ட்ரோஃபிசியாலஜிக்கல் ஸ்டடி, இபி ஸ்டடி. அது ஒரு ஆஞ்சியோகிராஃபி மூலமாக தான் செய்கிறோம்.
ம்
யூஸ்வலாக நம்ம ஆஞ்சியோன்னு கேள்விப்பட்டிருப்போம், கையிலையோ அல்லது தொடையிலையோ டியூப் போட்டு ஹார்ட்டில் ரத்த குழாய் அடைப்பு செக் பண்ணுற மாதிரி. இதில் மூணு டியூப் போட்டு ஹார்ட்டுக்குள்ளார இந்த படபடப்பை தூண்டி விட்டு பார்த்து அந்த நேரம் இந்த படபடப்பு சேஃப்டியாக லேசர் பண்ண முடிஞ்சால் அந்த லேசர் தான் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார், ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது CheckUp, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
கீதா, பன் கடலூர்.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லலாம்.
மாடி ஏறி இறங்குனாலும் வேகமாக வாக்கிங் போனாலும் மூச்சு வாங்குது, மூச்சு இறைக்குது, பிபி இருக்குது,
ம்
அதனால Heart ப்ராப்ளம் இருக்குமா?
நீங்க இதுக்கு முன்னாடி செக் பண்ணீங்களாம்மா டாக்டர் கிட்ட?
இல்லை, பிபி தான் செக் பண்ணியிருக்கோம், நார்மல் CheckUp தான், Heart சம்மந்தமாக செக் பண்ணல இன்னும்.
சரிங்கம்மா, உங்களுடைய வயசு என்னம்மா?
வயசு ஐம்பது.
சரிங்கம்மா, நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
ம் thanks.
இப்போ நேயர் கேட்ட கேள்விக்கு நம்ம ஏற்கனவே இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிபி தவிர வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு முதல் கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும். இதுக்கு உண்டான பரிசோதனை அப்படின்னு பார்த்தா இரத்த பரிசோதனைகள் பல இருக்கின்றன. இதில் மெயினாக விமன் ஐம்பது வயசு உள்ள மகளிருக்கு வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஹீமோக்ளோபின். கண்டிப்பாக ஹீமோக்ளோபின் லோவாக இருந்தால் கூட மூச்சு வாங்க வாய்ப்பு உண்டு. நார்மல் ஹீமோக்ளோபின் பன்னெண்டு பன்னிரெண்டுலேருந்து பதினாலு கிராம் பர்சன்ட் இருக்கணும். இந்த டென்னு கீழே வந்தாலே மூச்சு வாங்க சான்ஸ் இருக்குது. ஸோ அது சிம்பிள் டெஸ்ட், ஹீமோக்ளோபின் எல்லா லேப்லேயும் நம்ம எடுக்கலாம். அது கம்மியாக இருந்துச்சுன்னா மொதல் அதை செக்அப் பண்ணி அதை கரெக்ட் பண்ணாலே பெரும்பாலும் அது பிரச்சனை சரியாயிடும். அப்படி ஹீமோக்ளோபின் நார்மலாக இருந்துச்சுன்னா அதுக்கு பிறகு நம்ம பார்க்க வேண்டிய test ECG, x ray, echo அதெல்லாம் தான் பார்க்க வேண்டியிருக்கும்.
ஓகே சார், இப்போ அந்த நேர் சொல்லும்போது கூட நான் வாக்கிங் போறேன், என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க.
கரெக்ட்
பேசிக்காவே இப்போ வெயிட் அதிகமாக இருக்கிற பெண்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா?
கரெக்ட் கரெக்ட் ஒபிசிட்டி, அதாவது நம்ம அளவு அளவிற்கு மேலே இருக்கிற வெயிட்னால நமக்கு வந்து கண்டிப்பாக பாடி கெப்பாசிட்டி கம்மியாக தான் இருக்கும். அப்போ வந்து மூச்சு வாங்க வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தால் கூட பெரும்பாலும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது மகளிர், மிடில் ஏஜ் மகளிருக்கு வந்து ஹீமோக்ளோபின் தான் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது. அதான்.
ஓகே டாக்டர், ஸ்கிப்டு பீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது நான் என்ன என்ன மாதிரியான ஒரு இது சார்?
ஸ்கிப்ட் பீட்ஸுங்கிறது வந்து மிஸ்ட் Heart பீட்ஸ். அதாவது நம்ம வந்து இருதய துடிப்பு தொடர்ச்சியாக நார்மலாக ஒரு ஒரு நொடிக்கு அறுபதுலேருந்து எண்பது முறை இருக்க வேண்டியது. இடையிடையில அது ஸ்டாப் ஆகும். ஸோ ஸ்டாப் ஆகிறது எதனாலனா வேற ஒரு பகுதியிலேருந்து இருதய துடிப்பு ஒரு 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 துடிப்பு மட்டும் வரும்.
ம்
ஸோ அதனால் நார்மலாக வர இருதய துடிப்பு சப்ரஸ், அதாவது அமுக்கப்படும்.
ம்
அது தாழ்த்தப்படும் நேரத்தில் இந்த ஸ்கிப் பீட் வந்து அதை பேஷண்ட்ஸ் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கும் சிம்டம்ஸ், அதாவது அறிகுறி என்னென்னா Heart பீட் ஸ்டாப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இரண்டாவது எந்திரிச்சு நடக்கிறப்போ மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி ஸ்கிப் பீட் இருந்தால் மயக்கமும் வர வாய்ப்பு உண்டு.
ஓகே டாக்டர், இப்போ இன்னொரு நேயர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது CheckUp, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ஆ ஆ என் பேர் பத்மா மேடம். என்னுடைய ஏஜ் ஐம்பத்தி மூணு.
ம்
நான் நிறைய டிப்ரெஷனில் இருக்கிறேன்.
ம்
ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் இறந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
ஒரு மேனுவலாக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த லேடி தான் நான்.
ம்
இப்போ சம் மணி ப்ராப்ளத்தில் டிப்ரெஷன் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கம்மியாகுது.
ம்
எப்போ பார்த்தாலும் சிக்ஸ்டி தேர்ட்டி ஃபார்ட்டி. ஆனால் ஹீமோக்ளோபின் வந்து பரவாயில்ல ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னாங்க.
ம்
திடீர்னு பார்த்தா உடம்பு அப்படியே ஐஸ் மாதிரி ஆயிடுது.
ம்
என்னென்னு ரிகவரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
சரி, நான் தனியாக இருக்கிறதுனால அம்மாவும் வந்து ஏதாவது கஷ்டப்பட போகிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன நானே சமாளிச்சுட்டு கொஞ்சம் மூ மூச்சு பயிற்சி மாதிரி அந்த மாதிரி பண்ணுவேன்.
ம்
இருந்தாலுமே நான் டாக்டர்கிட்ட Check Up பண்ணால் எனக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னு ஏதாவது சொல்லிட போகிறாங்களோ அந்த ஒரு பயத்திலேயே டாக்டர் இன்னும் அணுகலை.
ம் ம்
இந்த ப்ரெஷர் வந்து சம்டைம்ஸ் வந்து ஹண்ட்ரட் வந்துடுது, சம்டைம்ஸ் தேர்ட்டி ஃபார்ட்டி கிட்ட கூட வந்துடுது அது சம்டைம்ஸ்.
ஓகேம்மா, சரிங்கம்மா, நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கம்மா, உங்களுக்கான பதில் கிடைக்கும்.
அது எதனால இருக்கும் மேடம் அது?
சரி, அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுன்ற முக்கியமான ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறாங்க.
அகெயின் ஸ்ட்ரெஸ், கரெக்ட். அவங்களுக்கு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறது ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்கிறது. ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்கிற நேரத்துக்கு நம்ம வந்து அணுகிற உணவு, ஃப்ளூயிட்ஸ், அதாவது நீர், இதெல்லாம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தால் கூட அதில் ப்ளட் ப்ரெஷர் குறைய வாய்ப்புண்டு. தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படின்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அது சம்திங் is error இந்த மிஷின், அது கண்டிப்பாக செக் பண்ணி தான் பார்க்கணும். அவங்க மருத்துவரை அணு அணுகி அங்கே தான் செக் பண்ணி பார்க்கணும், வீட்டில் செக் பண்ணுறதோட அது முக்கியம்.
Okay doctor, okay doctor.
அண்ட் பேசிக் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்.